அதனாலதான் நம்ம நாடார் ஒற்றுமை திருவிழா நேற்று சென்னையில போட்டோம், இன்னைக்கு திருச்சியில நடக்கு, நாளைக்கு தூத்துக்குடியில. நமது இலக்கு தமிழ்நாடு முழுவதும் நாடார் ஒற்றுமை திருவிழா. நமது இலக்கு தமிழ்நாடு முழுவதும் நாடார் ஒற்றுமை திருவிழா. நமது முயற்சி இந்தியா முழுவதும் நாடார் ஒற்றுமை திருவிழா நடத்துவோம். முடியாதுன்னு சொல்லவே மாட்டோம். நாடார் ஒற்றுமை திருவிழா எப்படி நடத்துவீங்கன்னு சொன்னாங்க. சென்னையில நடத்தி காட்டியாச்சு. எல்லா தலைவர்களும் வந்தாங்க, இதே மாதிரி ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இளைஞர்கள் பட்டாளம் வந்தது, அங்க வந்து இது சென்னையே அதிர வச்சது. இன்னைக்கு திருச்சியில எப்படி நடத்துவீங்கன்னு கேட்டாங்க. திருச்சியிலயும் நம்ம தலைவர்கள் வந்திருக்காங்க, இளைஞர்கள் வந்திருக்காங்க. இடம் பத்தல, சேர் போட இடம் இல்லாம நிக்கிறாங்க அவ்வளவு பேர். உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு. என் நாடார் இன தலைவர்களையும் என் நாடார் இன சொந்தங்களையும் ஒரு இடத்துல நான் ஒன்னா பார்த்தாலே ரத்தம் வேகமா செயல்படும். என் சமுதாயத்துக்காக உழைக்கணும், என் சமுதாயத்துக்காக உழைக்கணும்னு சொல்லி ரத்தம் வேகமா ஓடிக்கிட்டே இருக்கும். நாடார் என்பது என்ன, ரத்தத்துல ஓடுதா அப்படின்னு சொல்லி விளையாட்டுத்தனமா எல்லாரும் கேட்பாங்க. ஆமா, நாடாருங்கிறது எங்க உணர்வுல கலந்து ரத்தத்துல ஓடுது. நாடார் என்பது எங்க உணர்வுல கலந்து ரத்தத்துல ஓடுது. அதனால நாடார் நாடார்னா எங்க ரத்தமே ஓடும். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கும் நம்ம ஒற்றுமையை எப்படி குலைக்கலாம், நம்மளை எப்படி அங்கங்கமா பிரிக்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. வெக்கம் இல்லாம சூடு சொரணம் இல்லாம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் முறியடிச்சு முறியடிச்சு தான் வந்துட்டு இருக்கோம். இதையெல்லாம் முறியடிச்சு முறியடிச்சு தான் வந்துட்டு இருக்கோம். சாதாரண விஷயம் இல்ல. அதுதான் நாடார் ஒற்றுமை பெறணும். அதுக்கு எந்த வாய்ப்புகள் எப்படியாவது ஒரு வாய்ப்பு உருவாக்கி ஒற்றுமையாகுங்க, ஒற்றுமை ஆகும்.